வாஸ்து என்பது ஒரு நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்குரிய முறைகளையும் அதன் தத்துவங்களையும் விளக்கும் வேதம் சார்ந்த அறிவுத்துறையாகும். இன்று வாஸ்து துறையில் வந்து மிகவும் அனுபவம் மிக்க நம்ம வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜ் அவர்களுடன் தாங்க இருக்கோம். இன்னைக்கு வாஸ்துவை பத்தின எல்லா வித சந்தேகங்களும் அவர்கிட்ட கேள்விகளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ ஒவ்வொரு வீட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா சமையலறை அது வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில தான் வைக்கிறாங்க. ஏன் சமையலறை வந்து வேறு இடங்கள்ல வந்து பார்த்து வைக்கக்கூடாது? வேறு கிழக்கு திசை அந்த மாதிரி பார்த்து வைக்கக்கூடாது. ஏன் தே வச்சா நம்ம தென்கிழக்குல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க சார் சமையலறையை? ஏதாவது காரணங்கள் இருக்கா அதுக்கு?
ரெண்டு காரணம் என்னால் சொல்ல முடியும். ஒன்று வந்து ஆரம்ப காலங்களில் இந்த சமையலறை அக்னி மூலை, சமையல் வைக்கக்கூடிய இடத்த வந்து அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அது வந்து தென்கிழக்கு மூலைன்னு சொல்லுவோம், தெற்கு கிழக்கும் சேரக்கூடிய மூலை. இது எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னா, இந்த கான்செப்ட் வந்து முத முதல்ல இலங்கையிலேருந்து இது உருவாக்கப்பட்டது. இலங்கையில் வந்து தென்கிழக்கு பகுதியில் அடிக்கடி தீப்பற்றி எரியக்கூடிய பகுதியாக ஆரம்ப காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த மூலையை தீப்பகுதி, தீ மூலை அப்படின்லாம் சொல்லப்பட்டு அந்த பகுதியில் வீட்டுக்கு வெளியில் வச்சு விறகு வச்சு சமைக்கும்போது தீ மூலையில் வச்சு சமைங்க அப்படின்னு சொல்லப்பட்டு அந்த ஃப்ளோ தான் அப்படியே கண்டினியூஸ் ஆகி தமிழ்நாடு பக்கம் வந்து அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு ரீசன். ரெண்டாவது, என்னுடைய ஆய்வு, தென்கிழக்கு ஒரு பகுதியை தவிர சமையல் அறையை மேபி வடமேற்கில் வச்சுக்கலாம், அதுக்கு வேற பலன். வடகிழக்குலேயோ தென்மேற்குலேயோ வைக்கும்போது அங்கே அந்த வீட்டில் மிகப்பெரிய கெடுதலான பலன்கள் நிகழ்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த அடிப்படையிலையும் இது வந்து நம்ம டேட்டா பேஸ் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது புள்ளி விவரம்னு சொல்லுவோம். இந்த புள்ளி விவர அடிப்படையிலையும் தென்கிழக்கில் வைக்கப்படும் பொழுது அந்த வீட்டில் பெரிய கெடுதல்கள் எதுவும் நிகழ்றதில்லை. அதாவது பெரிய நல்லது எதுவும் நடக்கலைனாலும் கூட பெரிய கெடுதல் எதுவும் நிகழ்றதில்லை. இதன் அடிப்படையிலையும் நம்ம அந்த தென்கிழக்கில் சமையலறை வச்சு கொடுக்குறோம். இதுக்கு பின்னாடி பெரிய அறிவியல் ரீதியான காரணம்லாம் எதுவும் இல்லை. அப்படியெல்லாம் இங்கே எதுவும் விளக்கம் கொடுக்க முடியாது. இது வந்து காலங்காலமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ன், சாஸ்திரம், ஒரு முறை. ஸோ இந்த முறையை நாமளும் அதை தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருக்கிறோம். பட் என்னுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு ஆய்வு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சோம். என்ன அப்படின்னா, பூமியுடைய மொத்த இந்த பூலோக அமைப்பில் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தான் எரிமலைகளும் பூகம்பங்களும் அடிக்கடி நிகழ்றதை நீங்கள் நிறையா பத்திரிகைகளையும் நீங்கள் மீடியாலையும் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த வேர்டு நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஸோ பூலோக அமைப்பிலேயே இந்த தென்கிழக்கில் தான் வெப்பம் அதிகமாகவும் நெருப்பு பிளம்புகள் அதிகமாக இருக்கிறது இந்த இயற்கை அப்படி உள்ளடக்கி வச்சிருக்கு. ஸோ இது எப்படி உருவானதுன்னு தெரியல. பட் இந்த தென்கிழக்கில் வைக்கிற சமையல் அறை தான் ஒரு வீட்டில் சூரிய வெளிச்சத்தோடு அந்த சமையல் அறை இருந்ததுன்னா சாப்பாடு நல்லாயிருக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்ல சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க, நீண்ட காலம் உயிர் வாழ்கிறாங்க. அப்போ உயிர் வாழணும் அப்படின்னா நல்ல உணவு வேணும். ஸோ அதுக்கு சரியான இடம் அப்படின்றது தென்கிழக்கு மூலை தான். தெற்கு கிழக்கும் சேரக்கூடிய தென்கிழக்கு மூலையில் அக்னி மூலையில் சமையல் அறை வச்சுக்கிறது ரொம்ப நல்லதும் கூட. ஸோ இனி வருங்காலத்தில் அதை மாற்றவும் வேண்டாம், மாற்றிடவும் கூடாது.